வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சங்கடகர சதுர்த்தி. ஆமாங்க, இன்னைக்கு விநாயக பகவானுக்கு விரதம் இருந்து மாலையில் அபிஷேகங்களை நீங்கள் கண்டீங்கன்னா உங்கள் உடல் நலம் தேரும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் படிப்படியாக ரிலீவ் ஆவீங்க. இது உண்மை. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு சூரிய உதயம் நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தைந்து நிமிடம் வரை திரியோதசி திதி, அதன் பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை திருவோண நட்சத்திரம், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம். இன்றைய கரசை தின வேலை இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தைந்து நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பிற்பகல் இரண்டு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு பாலவ கரணம். இன்றைய யோகம் இன்று அதி அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை திருவாதிரை நட்சத்திரமும் அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவை அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அத்தனை வேலையும் நீங்கள் செய்த வண்ணமே தொடரலாம். அதில் எந்த விதமான பாதிப்போ பிழையோ வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய நாளாகவும் தாய் தந்தையின் ஆசையை நிவர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களுக்கு சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். உங்களுடைய எண்ணத்திலே மகிழ்ச்சி தென்படுங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக அமையுதுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவைகள் இன்று கிடைக்கிறதுக்கு கிடைக்கும். அதனால் மன சந்தோஷம் அடைவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதுசு புதுசாக தேடல் மனசு தேடிக்கிட்டே இருக்கும் இன்னைக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு மற்றவர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்தொழில் உங்களுக்கு பாராட்டுங்க. அந்த பாராட்டு மேலதிகாரிகளும் சரி, சக ஊழியர்களும் சரி, உங்களுடைய குடும்பத்தாரும் சரி, ஆக இன்றைய நாள் பாராட்டு மழையில் நனைய போறீங்க. அதில் மாற்றமே இல்லைங்க. உங்களை பார்க்குறவங்க, அதாவது நண்பர்கள் கூட இன்னைக்கு பாராட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமயத்தில் இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் உள்ளவங்க உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பாராட்டு நிச்சயம். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டமான எண் ஆறுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கலகலப்பு நிறைந்த நாளாக இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய புதிய பொறுப்பு இன்னைக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். mithuna ராசி அன்பர்களே, mithuna ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசையை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக இருக்குங்க. ஆசை நல்லதுதான், ஆனாலும் இது எட்டாத கணிக்கு ஆசைப்படுறது மாதிரி ஆகிடும். அதனால் ஆசையை கொஞ்சம் குறையுங்கள். சரிங்களா?
mithunam ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. மிருகஷீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இந்த படபடப்பு சடசடப்புலாம் நீங்கி கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனதிலே ஒருவித மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் கூடுங்க இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பரிசு கிடைக்க வேண்டிய நாளாகவும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு உங்கள் மீது தன்னம்பிக்கை பொருந்திய நாளாகவும் உங்களை மற்றவர்கள் கௌரவிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. ஆக கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனால் உங்களுக்கு சிறப்பாக நல்லாயிருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளுங்க. புது பொருட்கள் கூட வாங்கலாம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் லாபம் உண்டு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் குடும்பத்தாரை அனுசரித்து சென்றீங்கன்னா நன்மை கிடைக்கும் உங்களுக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தருங்க, அதனால் நன்மை உண்டு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாய் தந்தை உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உறவினர்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுறது மாதிரி இருக்கும். தாய் தந்தை உறவினர்களுக்கு பண செலவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய நம்பிக்கை இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் மீது உங்களுக்கே நம்பிக்கை வந்துடும். நம்ம எப்படியும் வாழலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துடலாம் அப்படின்னு உங்கள் மீது ஒரு அசால்ட்டு நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளுங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மதிப்பு கூடக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு உங்கள் மீது உள்ள கோபதாபங்கள் நீங்கக்கூடிய நாளாகவும் உங்களை அனுசரித்து செல்ல மற்றவருக்கு ஆசை ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாள் பொதுவாக கன்னிராசி அன்பர்களுக்கு காதலன் காதலி அனுசரணை உண்டு, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்களுக்கு முடிவு தெரிய வரும். அது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் இன்னைக்கு நிகழறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு உண்டுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எளிதாக எல்லாரையும் இன்னைக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை ஏற்படுங்க. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆக்கம் தரும் நாளாகவும் ஊக்கம் அதுக்காக செலவிட வேண்டிய அவசியம் உண்டுங்க. இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மாபெரும் வெற்றி தரக்கூடிய முயற்சியாகவும், வியாபாரத்தில் செழித்து ஓங்கக்கூடிய நாளாகவும், இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் தரும் நாளாகவும் சிறந்த நாளாக இருக்கும். வியாபாரம் உங்களுக்கு எதிர்த்தவர்கள் இன்று மறைந்தோடக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையுங்க. குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி செய்வீங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இன்னைக்கு தீர்ந்துடுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி நெருக்கம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அரசு உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் நண்பர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். குடும்பத்திலே மனைவியின் உதவி நிச்சயமாக உங்களுக்கு உண்டுங்க. அதனால் சந்தோஷம் ஏற்படுங்க. கணவன் மனைவி சந்தோஷம் ஏற்படும். குழந்தைகளுக்கு இன்றைய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அதனால் குடும்பத்திலையும் பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மறையக்கூடிய நாளாகவும், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் புதிய சிந்தனைகள் உதிக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு மந்தமான நாளாக தான் இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு முயற்சியினால் பலன்க. நீங்கள் இன்னைக்கு நாள் எந்த முயற்சி செஞ்சாலும் அது ஒரு நல்ல முயற்சி, அந்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். இன்னைக்கு நாள் உடனே வேலை முடியுங்க. அதனால் இந்த முயற்சி சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். ஆமாங்க, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முயற்சி செய்தது பலிதமாகும் என்பது இன்றைய பலன். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒத்துழைப்பு ஏற்படுங்க. உங்களோட குடும்பத்தார் உங்களோட ஒத்துழைப்பாங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திரா உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீது உள்ள சில அலிகேஷன், அதாவது வந்து குறைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் மறதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மறதியை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தனை தாங்க வேணும். அதாவது வந்து ஒரு சிந்தனை ஒன்றுடையாள் ஜெகத்தினை ஆழ்வாள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு சிறந்த ஒரே சிந்தனை, மனசை சிதற விடாமல் இருந்தீங்கன்னா இந்த சிந்தனை ஒன்றாவே இருக்கும். அதுக்கு யோகா போல விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடணும். அதை மன உறுதிப்படுத்தினீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தீர்ந்துடும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சரிங்களா? உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பயணம் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி கலந்த நாளாக இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில சிலர் அருகில் உள்ள ஜீவ சமாதிக்கு சென்று யோகா போல விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மன அமைதி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. இந்த நாள் கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு தேவை. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சிந்தித்து யோசித்து செயல்படுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விவேகமாக எதையும் யோசிங்க. அப்போ தான் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை மற்றவர்களையும் குடும்பத்தாரையும் அனுசரித்து சென்றீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தடங்கல்கள் காரியத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காலையில் எழுந்து விநாயக பகவானிடம் ஒரு சல்யூட் போட்டு ஒரு முறை அல்லது மூன்று முறை கோயிலை சுற்றி வந்து, விநாயகனே இன்றைய நாள் தடையில்லாத நாளாக காரிய தடை நீங்கணும்னு சொல்லிட்டு போங்க. வேற எந்த விதமான அதுக்கு சூடம் கூட நீங்கள் வாங்கி கட்ட வேணாங்க. சொல்கிறது புரியுங்களா? விநாயகரை நம்புங்க, வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. மீனராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறை பச்சை நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களை அடுத்தவர்கள் புரிந்து கொள்ள நாளாகவும், உங்களுக்கு அவர்கள் நன்மை செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் ஏற்படக்கூடிய நாளாக மிக சிறந்த நாளாக இருக்குங்க. இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.